அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஷேர் மார்க்கெட்டில் ஜீரோ கடன் உள்ள கம்பெனிகள். அதை தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஷேர் மார்க்கெட்டில் கடனே இல்லாத கம்பெனிகள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கம்பெனியில் நாம் இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம ரிஸ்க்கு ரொம்ப கம்மியாக இருக்கும், பிரச்சனை இருக்காது. புதிய ப்ராஜெக்ட்டுக்கு அவங்க ஈஸியாக பிளான் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட கடன் இல்லை, வாங்கினாலும் ஒரு சின்ன கடன் தான் வாங்குவாங்க. அவங்களோட நிதிநிலை அறிக்கையும் நிதியோட ஸ்டேட்டஸும் வந்து எப்பவுமே கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். அப்படி இருக்கிற கடனே இல்லாத ஒரு சில கம்பெனிஸை நாம் இன்னைக்கு பார்ப்போம். இதில் முதல்ல பார்க்க போகிறது ப்ரீ வெஸ்ட் டென் ப்ரோ லிமிடெட். இவங்களுடைய சந்தையோட கேபிட்டல் அமௌண்ட் ஐநூற்றி இருபத்தி நாலு கோடி. அதே நேரம் இவங்களுடைய ஷேர் வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு மார்க்கெட் ரேட் நானூற்றி பதினேழு. கிட்டத்தட்ட ஆரம்பிக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இரநூத்தி எண்பதுல இருந்தது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மந்த்து ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டு இன்னைக்கு நானூற்றி பதினேழுல டிராவல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இது ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டாக ரன் ஆகிக்கிட்டு இருக்கு, ப்ராப்ளம்ஸ் எதுவும் இல்லை. டிவிடெண்டா ஒரு சின்ன அமௌண்ட் இவங்க டிவிடெண்டும் கொடுக்குறாங்க. ஸோ டிவிடெண்ட் இருக்கிற ஸ்டாக்கை வாங்குறது நமக்கு எப்பயுமே நல்லது. காரணம் அப்பப்போ ஒரு அமௌண்ட்டும் கிடைக்கும். பட் இவங்க வந்து இப்போதான் டிவிடெண்டே கொடுக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. அதுவும் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. அதையும் மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது குளோபல் எஜுகேஷன் லிமிடெட். எல்லா இடத்துலையும் education very very important one. So அப்படிப்பட்ட எஜுகேஷன்ல இருக்கிற இவங்களுடைய ஸ்டாக், இவங்களுடைய மார்க்கெட் கேபிட்டல் வேல்யூ வந்து ஐநூத்தி இருபத்தி அஞ்சு கோடி. இவ்வளோ வேல்யூ வச்சிருக்காங்க கேபிட்டல் அமௌண்டா. இவங்களுடைய சார்ட் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதம் இவங்களுடைய ஷேர் வேல்யூ இரநூத்தி நாற்பதுல இருந்து இரநூத்தி அறுபது இந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருந்தது. அவங்க இது வரைக்கும் ரெண்டு வாட்டி டிவிடெண்டும் கொடுத்துக்கிறாங்க. ஸோ வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி டிவிடெண்டும் கொடுக்குறாங்க. ஷேர் மார்க்கெட்டில் முந்நூற்றி நாற்பது வரைக்கும் போயிட்டு இன்னைக்கு இரநூத்தம்பது, அதாவது அதாவது ஓவரால் ஹையை விட கிட்டத்தட்ட தொண்ணூறு பாயிண்ட் கம்மியாகவே ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்படின்னும் போது டிவிடெண்ட்டும் நல்லபடியாக வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ரேஞ்சுக்கு ஷேர் வேல்யூ கொஞ்சம் குறைஞ்சும் இருக்கு. அப்படின்னும் போது இதை வாங்குறத பத்தி யோசிக்கிறது நல்லது. வாங்கணுமா வேணாமாங்கிறது உங்க முடிவு. வாங்கலாம்னு யோசிக்கலாம் அப்படிங்கிறது மட்டும் தான் நான் சொல்லுவேன். Because share மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணது ஓன் ரிஸ்க் மட்டும்தான். அடுத்தது எஸ்ஐஎல் இன்வெஸ்ட்மெண்ட் லிமிடெட். இவங்களுடைய மார்க்கெட் கேபிட்டல் அமௌண்ட் வந்து ஐநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி. இவங்களுடைய சார்ட் பார்த்தோம்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாசம் கிட்டத்தட்ட முன்னூத்தி முப்பது இந்த ரேஞ்சில இருந்து இந்த வருஷம் மார்ச் மாசம் ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு வரைக்கும் மேல போயிட்டு இன்னைக்கு ஐநூத்தி இருபத்தி எட்டுல ரன் ஆகிட்டு இருக்கு. வருஷத்துக்கு ஒரு தடவை இவங்க டிவிடெண்டும் கொடுக்குறாங்க. டிவிடெண்ட் வர ஸ்டாக். அதே நேரத்துல இன்னைக்கு மார்க்கெட் வேல்யூ ஐநூத்தி பதினெட்டுன்னும் போது ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இதை வாங்குறத பற்றி யோசிக்கணும்னாக்கா ரொம்ப டீப்பாக யோசிக்கணும். இவ்வளோ பெரிய அமௌண்ட்டுக்கு ஒரு ஷேரை கொடுத்து வாங்கணும்னாக்கா அது நமக்கு பெனிஃபிட்டா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஆனால் புக் வேல்யூ பெர் ஷேர் வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா போட்டிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு நல்ல வேல்யூ அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் இதை செக் பண்ணுறேன். ஏன்னா புக் வேல்யூவை பற்றி எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. புக் வேல்யூ பற்றியும் நான் ஸ்டடி பண்ணிட்டு இது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்டோவக் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட். இதோடைய இன்னைக்கு மார்க்கெட் கேபிட்டல் அமௌண்ட் வந்து ஐநூத்தி ஐம்பத்தி மூணு கோடி. ஆனா இவங்களோட ஷேர் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு ஷேரோட விலை இன்னைக்கு ரெண்டாயிரத்தி அறநூறுவா. வருஷத்துக்கு ஒரு தடவை டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இருந்தாலும் வந்து ஷேர் வேல்யூ எங்கேயோ போய் நிற்குது. இவ்வளோ பெரிய ஷேர் வேல்யூ கொடுத்து நாம ஷேர் வாங்க முடியுமா அப்படிங்கிறது கண்டிப்பா யோசிக்க வேண்டிய ஒண்ணு. அடுத்தது A D C India communication limited. Communication அப்படின்னாக்கா டெலகாம் இண்டஸ்ட்ரீஸ் இல்லை அதை சம்பந்தப்பட்ட பொருட்களை தயாரிக்கிற கம்பெனியா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட கம்பெனியோடைய இதில் இன்னைக்கு அவங்களுடைய மார்க்கெட் கேபிட்டல் அமௌண்ட் ஐநூத்தி அறுபது கோடி. ஐநூத்தி அறுபது கோடி கேபிட்டல் அமௌண்ட் இருக்கிறவங்க இன்னைக்கு மார்க்கெட்ல எந்த அளவுக்கு ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி இரநூறுவா, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த ரேஞ்சில் ரன் ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆகும்போது வெறும் தொள்ளாயிரம் ரூபாயில இருந்து முந்நூறு ரூபாய் ஏறிக்குது இந்த நாலு மாசத்துல மட்டும். இது எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. இதுலயே நம்ம வாங்க முடியுமாங்கிறது எனக்கு தெரியல. ஸோ என்கிட்ட அந்த பத்து ஸ்டாக் லிஸ்ட்ல முதல் அஞ்சு நாம இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். மீதி அஞ்சு ஸ்டாக்குடைய டீட்டெயிலு நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்றேன். ஸ்டாக் விருப்பப்படுறவங்க வாங்குங்க. ஏன்னா நான் சொன்ன தயவு செஞ்சு வாங்காதீங்க. உங்க பணம் உங்க உரிமை. நன்றி, வணக்கம்.